தெ தெஸ் ஆனால் வெரி லக்கி உங்கள் லென்ஸ் மூலியமாக நான் இந்த படத்தில் தெரிஞ்சிருக்கேன் அதுக்கு நான் ஒரு பெரிய தேங்க்ஸ் சொல்ல விரும்புகிறேன் இன்னும் நம்ம எப்பயாச்சும் திருப்பி ஒரு படம் ஒன்று பண்ணணும் அண்ட் தாசனனுக்கும் பிரசன்னனுக்கும் ஒரு நன்றி உங்களோட ஒர்க் பண்ணது வந்து நீங்களும் சகுதி சகுதிக்கு சகுதிக்குள்ளே இறங்கி ஆற்றுக்குள்ளே இறங்கி கிரவுண்டுக்குள்ளே இறங்கி வெறும் நீங்கள் கபடி மட்டும் ஆடாமல் மீதி எல்லாமே நீங்கள் பயங்கர எஃபர்ட் போட்டு பண்ணீங்க நீங்களும் உங்கள் டீமும் ஸோ அதுக்கான நன்றிகள் அப்புறம் ஆர்ட் டிபார்ட்மெண்ட் குமாரன் டீம் தேங்க்யூ ஸோ மச் அதுக்கப்புறம் நிவாஸ் நிவாஸ் இன்னைக்கு நீங்கள் வேற மாதிரி ஒரு வைப்பில் இருக்கீங்க அது பார்க்க செம்மையாக இருக்கு நிவாஸ் உங்களை தவிர வேற யாராலையும் இப்படி இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்க முடியாதுன்னு நான் நம்புகிறேன் அதே நேரத்தில் மாரிசர் வந்து உங்கள்கிட்ட ஒரு பெரிய மேஜிக் ஒன்று எத்தனை வந்திருக்காரு ஸோ வாழ்த்துக்கள் நிவாஸ் உங்களுக்கு இன்னும் நிறைய நல்ல நல்ல படங்கள் நீங்கள் பண்ணணும் இதே மாதிரி எனர்ஜியான பர்ஃபாமன்ஸஸ் கொடுக்கணும் அண்ட் தேங்க்யூ ஃபார் ஆல் த பியூட்டிஃபுல் சாங்ஸ் நிவாஸ் எஸ் ஏடிஸ் ஷரண்யா அரவிந்த் பிரபா சாரி பேர் மருக்கணா சாரி ஆனால் முக்கியமாக என்னோட ரொம்ப க்ளோஸாக இருக்கிற வள்ளிநாயகம் அண்ணா இந்த பயணத்தோட ரொம்ப பிகினிங்லேருந்து அவர் என்னோட இருந்திருக்கார் வெறும் மாரிசரோட ஒரு ஏடியா இல்லாமல் என்னோட ரொம்ப க்ளோஸாக என் டீம் என்னோடய ரொம்ப க்ளோஸாக இருந்து திருச்செந்தூரில் நானும் என் டீமும் தனியாக இருக்கும் போது வல்லினாதான் நம்மளோட இருப்பார் ஸோ உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இப்போ அண்ட் தேங்க்யூ ஸோ மச் வல்லினா அதுக்கப்புறம் என்னோடய அசிஸ்டண்ட் எனக்கான மேக்கப் பண்றவர் கலை அவர் வந்து நான் அப்பா சே சேதுல அவர் நடிச்சாரு ஒரு சின்ன கேரக்டரில் இப்போ என்ன என் கூட இருக்காரு அண்ட் சில நேரத்தில் என்னை கொஞ்சம் டார்ச்சர் பண்ணா கூட அவர் இருக்கும்போது என்னமோ என் இருந்து ஒருத்தர் இருக்காங்க என்னை பார்த்துக்கன்ற ஒரு ஃபீலிங் இருக்கும் தேங்க்யூப்பா அதுக்கப்புறம் கார்த்தி என்ன எனக்காக வண்டி ஓட்டுறவர் அவர் வந்து ஒரு பாக்ஸர் ஆக்சுவலா அவர் வந்து என்னோட எப்பவுமே இருப்பாரு எனக்கு என்ன தேவையோ அங்கே இருப்பாரு அதையும் தாண்டி கபடி ஸ்டார்ட் பண்ண காலத்தில் இவங்க எல்லாரும் இருந்து எனக்கான சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லி என் கேமை இம்ப்ரூவ் பண்ணுறதுல அவர் ஒருத்தர் தேங்க்யூ கார்த்திண்ணா அதுக்கப்புறம் விஜய்னு ஒருத்தன் இருந்தான் அவன் இப்போ இல்லை ஒரு சேட்டை பிடிச்ச பையன் கொஞ்சம் சேட்டை பண்ணதுனால என்னோட இல்லை ஆனால் விஜய் உங்ககிட்ட நான் தேங்க்ஸ் சொல்லணும்டா நீ சேட்டை பண்ணது நிறுத்துனா திருப்பியும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணலான்டா தேங்க்யூடா விஜய் அதுக்கப்புறம் அமீர் சார் நீங்கள் என்னை பற்றி இப்படி பேசுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை சார் அதுக்கு ரொம்ப ஸ்பெஷல் மூமெண்ட்டாக இருந்துச்சு உங்களை சின்ன வயசுலேருந்தே தெரியும் பருத்தி வீரன் ரொம்ப என்ஜாய் பண்ண ஒரு படம் சார் அது வந்து இந்த படத்துக்காக ஒரு பெரிய ஹோம்ஒர்க்காக இருந்தது அண்டு வட சென்னையில் நீங்கள் ப்ளே பண்ண ரோல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களோட ஆக்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ இந்த படத்தில் நீங்கள் இருக்கீங்க அது வந்து எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸிங்காக தோணுது சார் அண்ட் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தோணுது சார் நீங்கள் சொன்னதை நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்துக்குமே ரொம்ப நன்றி சார் நான் எதிர்பார்க்கவே இல்லை ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க்யூ லால் சார் சார் உங்கள் வாய்ஸுக்கும் உங்கள் ஹைட்டுக்கும் உங்கள் ஸ்ப்ரீன் பெசன்ஸுக்கும் நான் ஃபேன் உங்களோட நடிச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் தேங்க்யூ அண்ட் அதுக்கப்புறம் அனுப்பமா ரஜிஷா ரஜிஷா உங்களோட நான் நடித்ததில் எப்படி சொல்கிறது நீங்கள் வெறும் ஒரு நீங்கள் உண்மையாக என் சிஸ்டராக இந்த படம் மூலியமாக மாறியிருக்கீங்க அண்ட் யூஆர் அன் எக்ஸ்ட்ரீம்லி குட் ஆக்ட்ரஸ் அனுப்பமா ஆல்சோ நீங்கள் மூணு ஸ்டேட்லேயும் இவ்வளோ நல்லா நடித்ததுக்கப்புறம் இன்னமும் நீங்கள் சினிமாவுக்கான எஃபர்ட்ஸ் நிறையா போடுறீங்க அண்டு உங்களுக்கான இதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் இன்னும் நிறைய டைரக்டர்ஸோடையும் நிறைய நல்ல நல்ல படங்கள் நீங்கள் பண்ணணுன்னு நான் ஆசைப்பட்றேன் அதுக்கப்புறம் பசுபதி சார் பசுபதி சார் வந்து தூள் படத்தில் எங்கள் அப்பாவோட வில்லனாக நடித்தார் சின்ன வயசில் அவரை பார்த்துருந்தானே எனக்கு ஒரு பெரிய பயம் ஒன்று இருந்திருக்கும் அந்த ஹேர் ஸ்டைலும் அதெல்லாம் பார்க்கும் போது எனக்கு அதுக்கப்புறம் மஜாவா அவரோட மஜாவில் அவரோட தம்பியாக இருந்தீங்க ஸோ ஃபஸ்ட்டு வில்லன் அதுக்கப்புறம் தம்பி அதுக்கப்புறம் ஒரு பெரிய அப்புறம் எஸ் தம்பி தானே சார் அண்ணன் அண்ணன் ஸோ ஃபஸ்ட்டு வில்லன் அதுக்கப்புறம் இன்னொரு படத்தில் நீங்கள் அண்ணனா நடிச்சிட்டு இந்த படத்தில் எங்கள் அப்பாவை நடிச்சதில் எனக்கு ஒரு ரொம்ப ஸ்பிரிச்சுவலான ஒரு ஜேர்னியாக ஃபீல் ஆகுது சார் சார் நீங்கள் ஒரு லெஜண்ட் உங்களோட ஆக்டிங் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார் நீங்கள் ஐகானிக் வில்லன் ரோல்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க ஒரு காலத்தில் இப்போது நீங்கள் பண்ணுற கேரக்டர்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் சார்பாட்டா தங்கலான் இப்போ நம்ம படத்தில் நீங்கள் ஒரு நம்ம பட நம்ம படத்தோட பில்லராக நீங்கள் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் சார் அண்ட் உங்களுக்கும் ஆடியன்ஸ்க்கான ஒரு பெரிய எமோஷ்னல் கனெக்ட் ஒன்று இருக்கும் சார் நான் உங்கள்கிட்ட நிறைய கற்றுக்கிட்டேன் அண்ட் ஐ லவ் யூ ஸோ மச் சார் தேங்க்யூ உங்களோட ஒர்க் பண்ணது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங் சார் ஐயோ இது சாரிங்க லாஸ்டாக என் ஃபேமிலி எங்கள் அம்மா வந்து நான் சின்ன வயசில் நான் ஸ்கூல் படிக்கும் போது அவங்கள என்றைக்காச்சும் ஒரு நாள் அவங்கள கொஞ்சமாச்சு நான் சிரிக்க வைப்பேன் நான் படிப்பில் படிப்பு விஷயத்துலலாம் நான் ரொம்ப ஏங்குவேன் ஆனால் எப்பவுமே ஸ்கூலுக்கு பேரண்ட் டீச்சர் மீட்டிங்க்கெலாம் வரும்போது வந்து எப்போவுமே டீச்சர்ஸ் எல்லாம் என்ன நிறைய திட்டி உங்கள் பையன் வந்து சரியாக படிக்க மாட்டேங்கிறான்றது அதெல்லாம் சொல்லி எங்கள் அம்மா வந்து எப்போவுமே எங்கள் அம்மா அம்மாக்கு என் மேலே ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட் ஒன்று இருக்கும் ஆனால் இந்த படத்தில் அவங்க கொஞ்சம் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவாங்க நினைக்கிறேன் அதுக்கப்புறம் என் மச்சா மனு வந்திருக்கான் டா நீ ஒரு தேங்க்ஸ்டா எங்கள் அக்கா எங்க அக்கா வந்து என்னை பத்தி ப்ரௌடா ஃபீல் பண்ணும் போதெல்லாம் அது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபீலிங்காக நான் உணர்வேன் தேங்க்யூ அக்ஷமா அதுக்கப்புறம் என் மருமகள் ஆர்யா அவ வந்து இந்த படம் ஆரம்பிக்கும் போது அப்போ அப்போதான் பிறந்தான்னு நினைக்கிறேன் இப்போ வந்து அவர் அஞ்சு வயசு குழந்தையா மாறி தூமாாமதான் என்னோட பைசுன்னு அப்படின்லாம் சொல்லி பயங்கரமா ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாள் ஸோ தேங்க்யூ ஆர்யா அதுக்கப்புறம் எங்கள் அப்பா ஸ்யா ஒவ்வொரு ஒவ்வொரு கஷ்டமான சீக்வென்ஸ் நான் பண்ணும்போது இல்லைன்னா பயங்கர இன்டென்ஸாக ஒன்று ஷூட் பண்ணும்போது எப்போவுமே சியா வந்து என் மனசுலேயும் என் மைண்ட்லேயும் இருப்பார் அவர் அவ்வளோ பண்ணும்போது நம்ம கொஞ்சம் கூட புஷ் பண்ண முடியாதான்ற ஒரு கேள்வி வந்து மைண்டில் ஓடிகிட்டே இருக்கும் அமீர் சார் சொன்ன மாதிரி அவர் சொன்னது வந்து எனக்கு ஒரு பெரிய ஷாக்காக இருந்துச்சு ஏன்னா என்னால் அவர் மாதிரி இருக்க முடியுமான்னு தெரில நான் சியானோட பிள்ளையாக இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்றது தெரில ஆனால் அதை டிசர்வ் பண்ணுறதுக்கு நான் எல்லா வேலையும் பார்க்க ஆசைப்படுறேன் தயாராக இருக்கேன் ஸோ தேங்க்யூ சியா ஃபார் எவ்ரிதிங் இப்படி ஒரு மேடை இவ்வளோ நல்ல நடிகர்கள் நல்ல டெக்னிஷியன்ஸ் இந்த படம் கொடுத்த என்னோடய டைரக்டர் என்னோட குரு மாரி செல்வராஜ் சாருக்கு நான் எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது பத்தாது சில பேர் வந்து இவர் இவன் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வெயிட் பண்ணான்னு சொல்கிறாங்க ஆனால் நான் சருக்காக பத்து வருஷம் இருபது வருஷம் கூட நான் வெயிட் பண்ணியிருப்பேன் சில பேர் வந்து நான் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் போ போடுறேன்னு சொல்கிறாங்க ஆனால் பசுபதி சார் சொன்ன மாதிரி ஒருவேளை மாரி சார் இந்த படத்தில் நடிச்சிருந்தா இந்த படம் ஆக்சுவலாக உண்மையாக வேறு லெவலில் இருந்திருக்கும் இதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன் ஒவ்வொரு வாட்டியும் அவர் பண்ணுறதுல ஒரு டென் பர்சன்ட் நம்மளுக்கு ஆக்டர்ஸாக கரெக்டாக பண்ணிட்டோன்னா அந்த சீன் நல்லா வரும் அவரோட டேக் ஓகேக்கும் அந்த சூப்பர் டாக்கும் நான் எப்போவுமே ஏங்கிட்டிருப்பேன் அவர் டேக் ஓகேன்னு சொன்னாலே நம்மளுக்கு வந்து லைஃப்பில் ஒன்று சாதித்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும் ஸோ மாரி சார் நீங்கள் போட்ட எஃபர்ட்காகவும் நீங்கள் எனக்கு இந்த படம் கொடுத்ததுக்காகவும் ரொம்ப ரொம்ப நன்றி சார் இதுக்கப்புறம் உங்களோட எப்போ ஒர்க் பண்ணுவேன்னு தெரில ஆனால் நான் எப்போவுமே இருப்பேன் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக தேங்க் யூ ஸோ மச் சார் எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது சார் தேங்க்யூ ஸோ மச் சார் லவ் யூ அதுக்கப்புறம் ரஞ்சித் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் என்னை நம்பி இந்த மாதிரி நீங்கள் ஒரு அந்த டைம்

பட் டோன்ட் இட் பலன் இன்னொரு விஷயம் எனக்காக கூட இந்த படம் ஒரு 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 ஹிட் ஆசைப்படல என் டைரக்டர் டைரக்டர் போட்ட இது பெரிய வெற்றி அவர் வந்து நார்மலான கிடையாது சினிமா மேல ஒரு பைத்தியமும் ஒரு பயங்கர வெறி உள்ள ஒரு டைரக்டர் அவருக்காக இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடையணும் தேங்க்யூ சார்